Hello friends, welcome to Gowri's Home. இன்றைக்கி வந்து சிக்கனில் வந்து ரெண்டே ரெண்டு பொருள் மட்டும் சேர்த்தி அதை வந்து ஒரு கிரேவி மாதிரி பண்ண போகிறேன். அது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இது வந்து ஒரு சளி காய்ச்சல் இருக்கிறவங்களுக்கு வாய்க்கு வந்து எதுவுமே சாப்பிட பிடிக்கல அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா நல்லா சுடு சாப்பாட்டோட இந்த மாதிரி ஒரு சிக்கன் செஞ்சு கொடுத்தோம்னா நல்லா சாப்பிடுவாங்க, திருப்தியாக சாப்பிடுவாங்க. வாங்க இப்போ வந்து நம்ம அதை என்னென்ன பொருள் சேர்த்து எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ நான் வந்து ஒரு அரை கிலோ சிக்கன் எடுத்து வச்சுருக்கிறேன். சுத்தம் பண்ணி கழுவி வச்சாச்சு. இதில் வந்து நான் ஒரு 6 மிளகா சுடு தண்ணி போட்டு ஊற வச்சுருக்கிறேன். ஒரு மணி நேரத்துக்கு மேலாச்சு. இந்த சுடு தண்ணி போட்டு ஊற வச்சு இந்த வரமிளகாய் கூட வெங்காயம், சின்ன வெங்காயம் எடுத்து இவ்வளோ உரித்து வச்சுருக்கிறேன். இப்போ இந்த சின்ன வெங்காயத்தையும் இந்த வரமிளகாய் சுடுதண்ணில் போட்டு ஊற வச்ச வரமிளகாயும் மிக்சியில் போட்டு நல்லா மைய பேஸ்ட்டாக அரைச்சிக்க போகிறேன். இப்போ அந்த ஊற வச்சுருந்த வரமிளகாயும் வெங்காயத்தையும் போட்டு இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இப்போ இதில் வந்து ஒரு வடச்சட்டி வச்சுருக்கிறேன். அதில் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கிறேன், கல்லெண்ணெய். இதில் ஒரு 4 வரமிளகா ரெண்டாக பிச்சுக்கலாம். இவ்வளோ பெரிய வெங்காயம் உரித்து வச்சுருக்கிறேன். இப்போது இந்த எண்ணெயில் வந்து இந்த வரமிளகா உடச்சி வச்சுருக்கிற வரமிளகாயை போடலாம். கருகாமல் வறுத்துக்கணும். கருகாமல் 2-4 புரட்டு புரட்டிட்டு இப்போ இதில் வந்து பெரிய வெங்காயத்தை போடுறேன். இதையும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கட்டும், சுருளை வதங்கட்டும். இப்போ வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கியாச்சு. இது கூட கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இப்போது கழுவி வச்சிருக்க சிக்கன் எடுத்து அதில் போட்டுக்கலாம் நம்ம. இதையும் போட்டு நல்லா வதக்கி விடுவோம்.
நல்லா வதக்கலாம். கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் வதக்கிடுவோம். சுருளை வதக்கிட்டு இருக்கிறேங்க. பாருங்கள், தண்ணி இதில் கறியிலிருந்து, சிக்கன் கறியிலிருந்து எவ்வளோ தண்ணி வெளில வருதுன்னு பாருங்கள். இந்த தண்ணியிலேயே அதை அப்படின்னு வதக்கி விட்டோம்னா சுருளை வதங்கிக்கும், வெந்தும் போயிடும், அந்த கவிச்சி வாசனும் வராது. ஒரு 5 நிமிஷம் இப்படியே வேக வைக்கிறேன். மூடி வச்சுட்டு அப்படியே விட்டுறாதீங்க, அடிக்கடி திறந்து பார்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து பாருங்கள் தண்ணி எவ்வளோ தண்ணி ஆவியாகி மேலேருந்து பரவாயில்ல, அந்த தண்ணி அதில் விழுந்ததுனால தப்பு கிடையாது. அப்படியே வேகட்டும். ஓகே, ஒரு பெரட்டுக்கும் பெரட்டி விட்டுக்கலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆச்சு. பாருங்கள், நல்லா வெந்திருக்கும், கறியே பாதி வெந்திருக்கும். இப்போது நல்லா 2 கிண்டு கிண்டி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டு, வெங்காயமும் வரமிளகாயும் போட்டுட்டோம் இல்லையா, அதை அப்படியே இதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. அளவாக ஊற்றினா போதும். இப்போ நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிருக்கேன். ஏன்னா நம்ம வந்து கிரேவி மாதிரி தான் பண்ண போகிறோம். கிரேவி மாதிரினா கொல கொலன்னு தான் நமக்கு வேணும். அதனால் வந்து அளவாக தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ இது நல்லா பெரட்டி விட்டு கொஞ்சம் நேரம் வேகட்டும். இப்போ இந்த சிக்கன் வந்து நல்லா தண்ணியெல்லாம் இருத்து நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், அப்படியே வந்து இந்த மிளகாத்தூள் எல்லாம் அப்படியே தனித்தனியாக நிற்கிது, எண்ணெய் பிரிஞ்சு நிற்கிது. இப்போ வெந்தாச்சு. உப்பு காரமெல்லாம் பார்த்துக்கோங்க இந்த ஸ்டேஜில். இப்போ இதில் வந்து நான் வந்து கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம், நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். காரமாக இருந்தால் கூட கொஞ்சம் காரம் கம்மி பண்ணும். ஊற்றிட்டேன், தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டேன். ஸ்டவ்வையும் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போது எடுத்து சாப்பிட வேண்டியது தான். இப்போ வந்து கொஞ்சம் கொத்தமல்லி, இவ்வளோ தான் இருந்துச்சு கொத்தமல்லி, நீங்கள் கொஞ்சம் அதிகமாக கூட போட்டுக்கலாம். கொத்தமல்லி போட்டு 2 நிமிஷம் மூடி வச்சுட்டு சாப்பாடு சாப்பிட்லாம். பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இப்போ சாப்பாட்டுக்கு வச்சுக்கலாங்க.
செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பாடு உள்ளே போகிறதே தெரியாது. அப்படியே சும்மா சட்டி பானை இருந்தாலும் சாப்பாடு வந்து ஒரு பாத்திரத்தில் எவ்வளோ நீங்கள் செஞ்சாலும் காலியாயிரும். அந்தளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். செய்கிறது ரொம்ப ஈஸி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது சொல்லணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். செஞ்சும் பாருங்கள். Gowri's Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.